அனைவருக்கும் வணக்கம். ஒருவர் ஒரு தொழில் செய்து அதில் பிரபலம் அடைவார். ஒரு சிலரோ பல வகையான தொழில் செய்து அதில் முன்னேற்றம் அடைவார்கள். இப்படி பல வகையான தொழில் ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதற்காக தான் இந்த உதாரண வீடியோ. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் 2-3 கிரகங்கள் அதிக சுபத்தன்மை அடையும் போது அந்த கிரகத்தின் சார்ந்த தொழில்களில் ஜாதகர் ஈடுபடுவார். அதே சமயம் எந்த ஒரு கிரகம் முதன்மை சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகமே ஜாதகரின் அடிப்படை அதாவது படிப்பு சம்பந்தமான தொழிலாக இருக்கும். மற்ற கிரகங்களும் சுபத்தன்மை அடையும் போது அந்த கிரகத்தின் காரகத்துவ தொழிலும் ஜாதகருக்கும் அடையும் என்பதை இந்த உதாரண ஜாதக வீடியோவின் மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் அதாவது ஒரே நேரத்தில் பல தொழில்களை செய்து கொண்டு மிகவும் பிரபலம் அடையப்படுவார். ஒருவர் பிரபலம் அடையக்கூடிய தான் சார்ந்த துறையில் பிரபலம் அடையணும், லக்ன லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். இரண்டாவதாக தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கும் ஜாதகர்கள் தான் இருக்கும் துறையில் ஓரளவுக்கு முத்திரை பதிப்பார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, இந்த உதாரண வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் பிறந்தது 10/11/1965 2:30 PM அளவில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகர் பிறந்தது கும்ப லக்னம், ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரம். லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் ராகு, 5ஆம் வீட்டில் குரு, 11ஆம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய், 10ஆம் வீட்டில் புதன் கேது, 9ஆம் வீட்டில் சூரியன். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சனி மூலத்திரிகோண வலுப்பெற்று இருந்தாலும் அவரை குரு பார்ப்பது யோகம். லக்னாதிபதி ஸ்தானம் பாபராகி ஸ்தான பலம் பெற்றாலும் அவரை சுபர்கள் தொடர்பு கொள்ளும் போது அந்த கிரகம் நல்ல பலன்களை செய்யும் என்பதற்கிணங்க இங்கே லக்னத்தில் தனித்த சனி அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வை விழுவதால் குருவின் பார்வை பெற்ற இந்த சனி ஜாதகரை தான் சார்ந்திருக்கின்ற, அதாவது இந்த ஜாதகர் வக்கீல் படிப்பு படித்தவர். ஏனென்றால் ராசிக்கு 10ஆம் இடத்தோடு சனி தொடர்பு கொள்வதால் இந்த ஜாதகர் வக்கீல் தொழில் படித்து அதில் ஓரளவு நல்ல பிரபலம் அடைந்து மிகுந்த ஆன்மீக எண்ணம் உடையவர். ஏனென்றால் குரு சனி தனக்கு பிடித்த ஆன்மீக வீட்டில் அமர்ந்து குருவின் பார்வையில் பெறுவதால் சிறந்த ஆன்மீகவாதியாக இந்த ஜாதகர் இருக்கிறார். வக்கீல் தொழிலும் நல்ல, அதாவது சுயநலமற்ற வக்கீல் தொழில். ஏனென்றால் லக்னத்தை குரு பார்க்கிறார். லக்னத்தை குரு சனி லக்னத்திலிருந்து லக்னத்தை குரு பார்த்தாலே அந்த ஜாதகர் பொதுநல சேவைகளில் ஈடுபடுவாராக இருப்பார். அதற்கு இன்னொரு உதாரணமாக தர்ம கர்மாதிபதி யோகம் ஒன்று யோகம் இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. அதாவது 9 கூடிய சுக்கிரனும் 10 கூடிய செவ்வாயும் 11ஆம் வீட்டில் அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். தர்ம கர்மாதிபதிகள் நண்பர்களாக இல்லாவிட்டாலும் அவர்கள் குருவின் பார்வையில் இருக்கும்போது தர்ம கர்மாதிபதி யோகம் மிக உன்னதமாக செயல்படும். எனவே இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அதாவது சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து குருவின் பார்வையில் இருப்பதால் இந்த ஜாதகர் ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் போன்ற துறைகளிலும் ஈடுபடுகிறார். ஒரே நேரத்தில் பல வகையான தொழில்களை செய்யக்கூடிய அமைப்பு இப்படித்தான் இருக்கும். அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் இருப்பது, ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் அதிக சுபத்தன்மை அடைந்திருப்பது போன்றவை ஆகும். இந்த ஜாதகர் படித்தது வக்கீல் தொழில்தான். ஆனால் வக்கீல் தொழிலை விட அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் இந்த ஜாதகர் முத்திரை பதித்து வருகிறார். இதற்கு காரணம் தர்ம கர்மாதிபதி யோகம் 9, 10 கூடிய சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து, செவ்வாய் சுக்கிரனுடன் இணைந்து குருவின் பார்வையில் இருப்பது ஒரு மேன்மையான அமைப்பு. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது பொதுநல விஷயங்களில் அதிக ஆர்வம் செலுத்துவார். எந்த ஒரு பொது காரியங்களையும் முன்னின்று நடத்துவதற்கு காரணம் லக்கணத்தில் சனி குருவின் பார்வையில் இருப்பதும் தர்ம கர்மாதிபதி யோகம் இருப்பதும் ஒரு காரணமாகும். இந்த ஜாதகருக்கு நல்ல மனைவி அதாவது பார்த்திருக்கார். ஏனென்றால் ஏழாம் அதிபதி இங்கே நீசமாய் என்றெல்லாம் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. குருவின் பார்வையை பெற்ற சூரியன் திக்பலத்துக்கு பக்கத்தில் இருப்பதால் மிகவும் அதிகாரமிக்க நல்ல குணமுள்ள மனைவி இந்த ஜாதகருக்கு வாய்த்திருக்கிறார். அதே சமயம் குருவும் சுக்கிரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்வதாலும் ஐந்தாம் அதிபதி புதன் தன் வீட்டிற்கு 12இல் மறைந்திருப்பதாலும் இந்த ஜாதகருக்கு ஆண் வாரிசு கிடையாது. 2 பெண் குழந்தைகள் தான் இருக்கிறார்கள். சந்திரகேந்திரத்தில் புதன் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு ஜோதிடத்தின் மேல் சற்று ஆர்வம் அதிகம். ஜோதிடத்தை அதாவது அறிய முயற்சி செய்து கொண்டு வருகிறார். எனவே ஒரு ஜாதகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் அதிக சுபத்தன்மை அடைந்தும் போது அந்த கிரகத்தின் காரகத்துவ தொழில்களில் ஜாதகருக்கு ஈடுபாடு இருக்கும். அது மாதிரியான பல வகையான தொழில்களை ஜாதகர் ஒரே சமயத்தில் செய்வார். இங்கே வக்கீல் தொழிலும் செய்து கொண்டிருக்கிறார், ரியல் எஸ்டேட் செய்கிறார், கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறார், எல்லா பலவிதமான தொழில்கள் செய்து அதன் மூலம் நல்ல வருமானம் ஈட்டிக் கொண்டிருக்கிறார். லக்னம் லக்னாதிபதி வலுத்தாலே அந்த ஜாதகர் நினைத்ததை அடையக்கூடிய அமைப்பை பெறுவார்கள். இங்கே லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சி பெற்று குருவின் பார்வையில் இருப்பதும் தர்ம கர்மாதிபதிகள் ஒன்றிணைந்து அவற்றை குரு பார்ப்பதும் இந்த ஜாதகத்தில் மிகச்சிறந்த யோகமாக கூறப்படுகிறது. மேலும் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் குருவின் பார்வையில் வருகின்றன. சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சனி இந்த 4 கிரகங்களும் குருவின் பார்வையில் இருப்பது ஒரு நல்ல யோகம். சந்திரன், அதாவது இங்கே சந்திர அதியோகம் இருப்பது போல் தோன்றினாலும் சந்திரன் ராகுவுடன் 4 டிகிரிக்குள் இணைந்திருப்பதால் சந்திர அதியோகம் முழுமையாக வேலை செய்யாவிட்டாலும் தர்ம கர்மாதிபதி யோகம் லக்னாதிபதி யோகமும் இந்த ஜாதகத்தில் பூரணமாக இருப்பதால் இந்த ஜாதகர் தான் சார்ந்திருக்கின்ற தான் படித்த வக்கீல் துறையிலும் தான் ஈடுபட்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையிலும் பெரும் பொருள் ஈட்டிக்கொண்டு நல்ல சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார். நிம்மதியான வாழ்க்கை பெற்ற இந்த ஜாதகர், அதாவது நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், பொருளாதார மேன்மை, குடும்ப நலன் ஆகிய எல்லா விஷயங்களும் இந்த ஜாதகருக்கு ஒருங்கே நிரம்பி பெற்றிருக்க காரணம் லக்னத்தில் சனி இருந்தாலும் அதை குரு பார்ப்பதும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை குரு பார்ப்பதுமே ஆகும். இங்கே லக்னத்தில் தனி சனி மட்டும் இருந்திருந்தால் அந்த ஜாதகரை எந்த துறையிலும் சோபிக்க விட்டிருக்க மாட்டார். ஜாதகரை குலவெறித்தனம் உடையவராகவும் சற்று பொறாமை குணம் படைத்தவராகவும் இருப்பார். ஆனால் குருவின் பார்வை அனைத்தையும் மாற்றும் என்பதற்கிணங்க குருவின் பார்வை பெற்ற இந்த சனி ஜாதகருக்கு ஆன்மீக எண்ணங்களையும் பொதுநல விஷயங்களையும், அதாவது வக்கீல் தொழில் ஈடுபட்டிருந்தாலும் சற்று அதாவது இரக்க குணம் படைத்தவர். அதிகமாக ஃபீஸ் வாங்க மாட்டார். முழுக்க முழுக்க மணி மைண்டட் இல்லாமல் ஒரு வழக்கறிஞராக இவர் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். மேலும் ரியல் எஸ்டேட் கன்சல்ட் தொழிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். எனவே ஒரு ஜாதகத்தில் இரண்டுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் அதிக சுபத்தன்மை அடையும் போது ஜாதகர் பல தொழில் செய்வார் என்பதை இந்த ஜாதகத்தின் மூலம் நாம் உணர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.